தற்போதைய அண்மைச் செய்தி, நீலகிரி கோவையில் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதையடுத்து அந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவையில் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அங்கு மஞ்சள் எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா. நீலகிரி, கோவையில் மூன்று நாட்கள் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதே போல சென்னைக்கு ஏதேனும் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. மேலும் இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் ஒடிசா நோக்கி நகரக்கூடும் என காலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டது. அந்த வகையில் தற்பொழுதும் ஒரு முக்கியமான வானிலை அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில், அதாவது இன்று முதல் மூன்று நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் வானிலையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.